காவலாளி அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை குறித்த இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. போலீசாரின் விசாரணையில் அஜித்குமார் உயிரிழக்கவில்லை, அவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதை நீதிபதிகள் இந்த அறிக்கையின் அடிப்படையில் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த அறிக்கையினை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நேரில் ஆஜரான மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விவரங்களை நீதிபதிகள் பார்த்த பின்பு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதை பார்த்து நீதிபதிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அஜித்குமாரின் உடலில் 44 காயங்கள் இருப்பதாகவும் காவல்துறையினர் அவரது உடம்பில் ஒரு இடத்தை கூட விட்டு வைக்கவில்லை எனவும் சாதாரண கொலை வழக்கு போல இல்லை, அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அஜித்குமார் என்று அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதை நீதிபதிகள் இடைக்கால அறிக்கையின் வாயிலாக உறுதி செய்திருக்கிறார்கள். அஜித்குமாரின் உடலில் 44 காயங்கள் இருப்பதாக நீதிபதிகள் அந்த இடைக்கால பிரேத பரிசோதனை அறிக்கையினை பார்த்து உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் இது சாதாரண கொலை அல்ல, அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். உடலில் ஒரு பாகத்தை விடாமல் தாக்கியுள்ளனர். 44 இடங்களில் காயங்கள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு மாநிலத்தின் மகனை கொலை செய்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். மடப்புரம் கோவில் காவலாளி போலீசாரால் தாக்கப்பட்டு உயிரிழந்த வழக்கில் மதுரை அரசு மருத்துவமனை முதல்வர் அருள் மற்றும் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் உதவி ஆணையர் ஆஜராகி தற்சமயம் சாட்சிகளை அளித்து வருகின்றனர். மரணமடைந்த அஜித்குமார் போலீசாரால் தாக்கப்படும் வீடியோவை எடுத்த சதீஸ்வரனும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஆஜராகி இருக்கின்றார். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் அஜித்குமார் பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். இப்போது அரசு உரிய நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. ஆனால் இதுபோன்ற நிகழ்வுகள் இனி வரும் காலகட்டங்களில் நடக்கக்கூடாது என நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். போலீஸ் கூட்டாக சேர்ந்து இந்த சம்பவத்தை அரங்கேற்றிருக்கிறது. இது ஒரு கொடூரமான சம்பவமாக பார்க்கப்படுகிறது. மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்திருக்கிறது. உச்சக்கட்ட வேதனையினுடைய கருத்தாக நீதிபதி அவர்கள் இந்த வார்த்தையை தெரிவித்திருக்கிறார். மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்திருக்கிறது என்ற வருத்தத்தக்க அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். சாதாரண கொலை வழக்கு போல் இல்லை, அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 44 காயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்தால் அதிர்ச்சியாக இருக்கிறது என நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். வழக்கின் சாட்சியங்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் நீதிபதிகள் தங்களது கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட இடத்தில் சாட்சியங்களை சேகரித்தது யார், அங்கிருந்த இரத்த தடைகள், சிறுநீர் அடையாளங்கள் உள்ளதா என்ற கேள்வியையும் நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள். அங்கு அப்படி எந்த இரத்த கரையும் இல்லை என்று அரசு தரப்பில் வாதங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது.
அவ்வாறெனில் எஸ்பி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான். சாட்சிகளை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். சிறப்பு படை எஃப்ஐஆர் பதியப்படாமல் எப்படி வழக்கை கையில் எடுத்தது என்று நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு சீனியர் அலுவலரையாவது அக்குழு கொண்டிருக்க வேண்டும் என்று நீதிபதி சொல்லியிருக்கிறார். அரசு அனைத்து உயர் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளது. அது தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்ய 2 நாட்கள் அவகாசம் கோரப்படுகிறது. கோவில் சிசிடிவி காட்சிகளை பொறுத்தவரையில் எங்கே என்று நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள். மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் உதவி ஆணையர் நேரில் ஆஜராகி சிசிடிவி காட்சி பதிவுகளை சீடியாக தாக்கல் செய்திருக்கிறார். நடந்த சம்பவங்கள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். அதனை சாட்சியாக ஏற்க சான்று வேண்டும் என்று அரசு தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. காவல்துறையின் செயல் குறித்த கேள்வி எழுதையில் அதனை சான்றாக எடுக்கலாமே என நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். கோவிலில் உள்ள சிசிடிவி காட்சிகளை காவல் எஸ்ஐ ராமச்சந்திரன் எடுத்துச் சென்றுள்ளார் என கோவில் உதவியாளர் சாட்சியங்களை அளித்திருக்கிறார். தொடர்ந்து வாதங்கள் பிரதிவாதங்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த வழக்கினை பொறுத்தவரையில் மிக சுறுசுறுப்பாக நடைபெறக்கூடிய இந்த வழக்கில் நீதிபதிகள் தங்களது பல்வேறு கருத்துக்களை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் பல்வேறு மனவேதனையையும் கொட்டி தீர்த்திருக்கிறார்கள். மாநிலத்தினுடைய குடிமகனை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதே போல அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த முறை உரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. இனி வரும் காலகட்டங்களிலும் அரசாங்கம் நிச்சயமாக இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 44 காயங்கள் அங்கே இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த விவாதங்கள் என்பது, அதாவது அஜித்குமாரை பொறுத்தவரையில் விசாரணையின் போது 2 முறைக்கு மேல் தப்பித்து ஓட முயற்சித்து கீழே விழுந்ததாகவும் அதனால் வலிப்பு நோய் ஏற்பட்டது. அவரை ஆம்புலன்ஸ் மூலம் சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு, அதனைத் தொடர்ந்து மதுரை அரசு மருத்துவமனை கொண்டு சென்ற போது பரிசோதித்த மருத்துவர்கள் அஜித் வறுமொழியிலே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள் என்று அவருடைய ஹென்றி தீபன் வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக நிகழ்ந்த காவல் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தலைமை காவலர் கண்ணன் இவர் மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படையைச் சேர்ந்தவர். ஆனால் இவர் அங்கிருந்து திருப்புவனம் வந்து விசாரிப்பதற்கான காரணம் என்ன? இது விதிமீறலாகவே பார்க்கப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. நகை திருட்டு புகார் கொடுக்கப்பட்ட பிறகு ஏன் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை என்ற நீதிபதிகள் கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றனர். நகை காணாமல் போனது தொடர்பாக என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நீதிபதிகள் 28/6/2025 பதிவு செய்யப்பட்டது என்று அரசு தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று இரவே அது ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று ஹென்றி தீபன் சொல்லியிருக்கிறார். புகார் அளித்தவும் CSR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற உள்ளிட்ட பல்வேறு வாதங்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமானது எஸ்பி ஏன் இடமாற்றம் செய்துள்ளீர்கள், அவரை சஸ்பெண்ட் அல்லவா செய்திருக்க வேண்டும் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இது காலைய பொழுது அந்த வாதத்தின் பொழுது எஸ்பி ஏன் இடமாற்றம் செய்துள்ளீர்கள், அவரை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதே சமயம் இப்போ பொழுது இன்றைய பொழுது இன்றைய இந்த விவாதத்தின் பொழுது நீதிபதி அவர்கள் சாட்சியங்கள் இல்லாத பொழுது எஸ்பியும் இந்த வழக்கில் சேர்க்க வேண்டியதுதான், வேறு வழியில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நகை காணாமல் போன வழக்கில் ஏன் எஃப்ஐஆர் பதியவில்லை எனும் நீதிபதிகள் கேட்டிருந்தார்கள். புகார்தாரர் நிக்கிதா ஒரு IAS அதிகாரியின் நெருங்கிய உறவினர், அதனால் தான் வழக்கு பதிவு செய்து தாக்கியுள்ளனர் என்று சொல்லப்படுகிறது. தொடர்ந்து பல்வேறு விவாதங்களை முன்னெடுத்துச் செல்கின்றனர். இந்த வழக்கை பொறுத்தவரையில் காலையிலிருந்து தொடர்ந்து இதுவரை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கினை நீதிபதி அவர்கள் உற்று நோக்கி பார்த்து வருகிறார்கள். இதில் என்னென்ன விதமான கருத்துக்கள் தெரிவிக்க இருக்கிறார்கள், என்னென்ன விதமான தீர்ப்புகள் வர இருக்கிறது. 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஒருவருக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பினும் கூட அவர் காணவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கானது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் என்ன விதமான கருத்துக்களை நீதிபதிகள் அடுத்தடுத்து தெரிவிக்க இருக்கிறார்கள். அதே போல அந்த கிராமத்தை சார்ந்திருக்கிற மக்களை பொறுத்தவரையில் மிகுந்த மனவேதனையோடும் மனச்சுமையோடும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் ஒட்டுமொத்தமாக அனைவரும் தங்கள் இல்லத்தில் நடந்த ஒரு துயரம் போல் இதை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். நேரடியாக இந்த வழக்கு என்பது மிக சிறப்பாக தொடர்ந்து தற்சமயம் நடைபெற்று வருகிறது. அரசு தரப்பும் அதே போல வழக்கறிஞர் தரப்பும் எதிர்முனை கருத்துக்களை சொல்லி தொடர்ந்து வாதாடி வருகிறார்கள். சரவணன்.
அஜித்குமாரின் உடலில் 44 காயங்கள் இருப்பதாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உடலில் ஒரு பாகத்தை விடாமல் தாக்கியிருப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதிவாணன். உடலில் எந்த உறுப்பையும் காவலர்கள் விட்டு வைக்கவில்லை என நீதிபதிகள் பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். உடலில் எந்த உறுப்பையும் காவலர்கள் விட்டு வைக்காமல் தாக்கியிருக்கிறார்கள். பதவி ஆணவத்தின் காரணமாக காவலர்கள் அஜித்தை கடுமையாக தாக்கியுள்ளனர். 44 காயங்கள் அஜித் உடம்பில் உள்ளது. அஜித் சாதாரண கொலையல்ல, அவரது கொலை சாதாரண கொலையல்ல. கூட்டாக சேர்ந்து காவலர்கள் இந்த சம்பவத்தை அரங்கேற்றியிருக்கிறார்கள். இந்த கொலை சம்பவம் கூட்டாக சேர்ந்து செய்யப்பட்டிருக்கிறது என்று நீதிபதிகள் கண்டனம் விடுத்திருக்கிறார்கள். சிறப்பு படை எஃப்ஐஆர் பதியாமல் எப்படி வழக்கை கையில் எடுத்தது எனவும் நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். அதேபோல இந்த கொலை சம்பவத்தில் சாட்சியங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். போலீசார் கூட்டாக சேர்ந்து இந்த குற்ற சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளனர். போலீசார் கூட்டாக சேர்ந்து இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றியிருப்பதாகவும் இந்த சம்பவத்தை காவல்துறையினர் அஜித் கொலை வழக்கில் அனைத்து அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 2 நாட்கள் கால அவகாசமும் கோரப்பட்டுள்ளது. தமிழக அரசு தரப்பில் அறிக்கை அளிப்பதற்காக தற்போது வரை எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பாக அறிக்கை அளிக்க 2 நாட்கள் அவகாசம் அளிக்க வேண்டும் என நீதிபதிகளிடம் அரசு சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்தில் அஜித்குமார் தாக்கப்பட்ட போது வீடியோ எடுத்தவர் நீதிபதியிடம் சாட்சியம் அளித்திருக்கிறார். அவர் சாட்சியம் அளிக்க போது அஜித்குமார் தாக்கப்பட்ட போது கழிவறையிலிருந்து 2 நிமிடம் மட்டுமே வீடியோ பதிவு செய்ததாக அவர் சாட்சியம் அளித்திருக்கிறார். ஒரு மாநிலம் தனது குடிமகனையே கொலை செய்துள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக நீதிபதிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது குறித்த மேலும் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, அஜித்குமார் தாக்கப்பட்ட போது வீடியோ எடுத்தவர் சாட்சியம் அளித்திருக்கிறார். அவர் என்ன சாட்சியம் அளித்தார்? அது தொடர்பான மேலும் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
இந்த சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் வந்து இந்த விசாரணையின் போது உயிரிழந்த சம்பவமானது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. நேற்றைய தினம் நீதிபதிகள் வந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்த நிலையில் இன்று காலை இந்த விசாரணையின் தொடர்ச்சியாக மிக முக்கியமாக இந்த வழக்கில் இந்த அஜித்குமாரனுடைய பிரேதத்தை வந்து பரிசோதனை செய்த டீன் உட்பட பலரும் வந்து இன்று மதியம் வந்து ஆஜராக சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தற்போது ஆஜராகி பல்வேறு விளக்கங்களை வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல பல்வேறு கேள்விகளை வந்து நீதிபதிகள் கடுமையாக எழுப்பிட்டு வராங்க. இதுல குறிப்பிட்டு என்ன பார்க்கணும்னா, காலையில் நடைபெற்ற விசாரணையின் தொடர்ச்சியாக அந்த விசாரணையின் போது அரசு தரப்பு வழக்கறிஞர்களிடம் நீதிபதிகள் எழுப்பிய கேள்விகள் தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களை வந்து வைரலாக்கிட்டு வருது. அதே போல வழக்கினுடைய சாட்சியங்கள் வந்து அனைத்தும் அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்ட்டு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட இடத்தில் சாட்சியங்களை சேகரித்தது யார், அங்கிருந்த ரத்தக்கரை, சிறுநீர் அடையாளங்கள் உள்ளதா உள்ளிட்ட கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. அதே போல அவ்வாறெனில் எஸ்பி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான், சாட்சியங்களை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியும் வந்து நீதிபதிகள் வந்து எழுப்பியிருக்காங்க. சிறப்பு படை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாமல் எப்படி வழக்கை வந்து கையில் எடுக்கலாம், குறைந்தபட்சம் ஒரு சீனியர் அலுவலரையாவது அக்குழுவில் கொண்டிருக்க வேண்டும் என்ற மிக முக்கியமான அடுத்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே போல அரசு அனைத்து உயரதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளது. அது தொடர்பான அறிக்கையை வந்து தாக்கல் செய்ய 2 நாள் கால அவகாசத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கேட்டிருக்காங்க. கோவில்ல வந்து அங்கிருந்த சிசிடிவி காட்சியில் எங்கே, ஏன்னா இது வரைக்குமே இந்த விசாரணை இந்த காலகட்டங்கள்ல எந்த விதமான சிசிடிவி காட்சிகளும் வந்து நீதிபதி முன்பு ஒப்படைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதே போல இன்றைய தினம் வந்து காலை முதலே அஜித்குமார் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த வீடியோவானது வந்து வெளியானதன் தொடர்ச்சியாக பல்வேறு கேள்விகளை வந்து இது தொடர்பாக நீதிபதிகள் வந்து எழுப்பியிருக்காங்க. அதே போல இந்த கோயில் இருக்கக்கூடிய சிசிடிவி உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே நீதிபதிகள் கேட்டதுக்கு பிறகாக அந்த சிசிடிவி காட்சிகளானது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நடந்த சம்பவங்கள் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் ஒரு பக்கம், அதே போல காவல்துறையினுடைய செயல் குறித்த கேள்விகள் எழுகையில் அதனை சான்றாக எடுக்கலாமா, ஏன்னா காவல்துறையினுடைய நடவடிக்கை மீதான சந்தேகங்கள் வந்து எழுந்துட்டே வரக்கூடிய நிலையில அவர்கள் அளிக்கக்கூடிய அந்த தரப்பு சாட்சியங்களோ இல்ல அது சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம எப்படி வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் வந்து நீதிபதிகள் தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க. அதே போல கோவில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வந்து அந்த காவல் எஸ்ஐ ராமச்சந்திரன் வந்து எடுத்து சென்றதாக அங்கு கோயில் இருக்கக்கூடிய அந்த உதவி அந்த சாட்சியமான உதவியாளர் வந்து ஒரு மிக முக்கியமான சாட்சியத்தை வந்து கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக அஜித்குமார் வந்து இறந்ததன் தொடர்ச்சியாக அந்த காவல் நிலையத்தில் இருந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் இருந்த எஸ்ஐ ராமச்சந்திரன் வந்து இந்த சிசிடிவி காட்சிகளை வந்து எடுத்து சென்றதாகத்தான் தற்போது ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து குறிப்பிட்டு சொல்லப்படுது. அதே போல இந்த வழக்கு விசாரணையின் தொடர்ச்சியாக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பல்வேறு கோரிக்கைகள், பல்வேறு வலியுறுத்தல்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. சமீப காலங்கள்ல வந்து இந்த மிக முக்கியமான பிரச்சனை வழக்குகள் வந்து வரும்போது அது வந்து சிபிசிஐடிக்கு வந்து மாற்றப்படணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையெல்லாம் முன்வைக்கப்படும். அப்புறம் சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையெல்லாம் முன்வைக்கப்படும். இதுல குறிப்பிட்டு வந்து ஒரு எஸ்ஐடி, தனி எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணி அதன் மூலமாக மிக முக்கியமான விசாரணையை வந்து ஒரு மூத்த அதிகாரியை வந்து நியமித்து அதன் அடுத்தடுத்த கட்டங்களை வந்து விசாரணையை வந்து நகர்ந்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் பலருடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அதை நோக்கித்தான் நீதிபதிகள் வந்து செல்லக்கூடும் அப்படிங்கிற அந்த ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல சாதாரண கொலை வழக்கு போல் இல்லாமல் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்துல வந்து காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் எந்த அளவுக்கு ஒரு மூர்க்கமான முறையில வந்து நடந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து கேட்டிருக்காங்க. அதே போல எதிர்த்தரப்பு இதை அரசியலாக்க நினைக்கிறது அப்படின்ட்டு அரசு தரப்புல இருந்து வாதம் வைக்கப்பட்டிருந்துச்சு. நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் செய்வீர்கள் அப்படின்ட்டு நீதிபதிகள் தரப்புல இருந்து அந்த ஒரு பதிலானது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடலில் இருக்கக்கூடிய ஒரு பாகத்தையும் விடாமல் எல்லா இடங்களையும் வந்து கடுமையாக வந்து தாக்கியிருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில கிட்டத்தட்ட 18 இடங்கள்ல கடுமையான காயங்கள், கடுமையான சிராய்ப்புகள் வந்து அஜித்குமாருடைய உடல்ல இருந்தது வந்து நம்ம அந்த அந்த போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல வந்து பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. அதைத்தான் வந்து நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. உடலில் எந்த உறுப்பை வந்து காவலர்கள் வந்து விட்டு வைக்கவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. அதே போல இந்த ஸ்பெஷல் டீம் அந்த அமைத்ததுக்கான காரணம் யாரு, அந்த எஸ்பியோட மீதான நடவடிக்கையை வந்து உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கணும், அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கணும். ஆனா தொடர்ச்சியான அழுத்தத்துக்கு பிறகாகத்தான் அவர் வந்து அந்த பகுதியிலிருந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனையும் வந்து குறிப்பிட்டு நீதிபதிகள் வந்து கேட்டிருக்காங்க. சிறப்பு படை எஃப்ஐஆர் பதியாமல் எப்படி வந்து இந்த வழக்கை வந்து கையில் எடுத்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து நீதிபதிகள் வந்து எழுப்பியிருக்காங்க. தொடர்ச்சியான இந்த விசாரணை வந்து நடந்துட்டு வரக்கூடிய நிலையில ஒரு மிக முக்கியமான உத்தரவை வந்து இன்று இன்று இரவுக்குள்ளாக வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல இந்த வழக்கில் 6 பேர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில 5 பேர் மட்டுமே வந்து கைது செய்யப்பட்டு 15 நாட்கள் நீதிமன்ற காவலுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த மற்றொரு நபர் யார் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயம் இருக்கு. எஸ்பி வந்து அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு வந்து மாற்றப்பட்டதன் தொடர்ச்சியாக அந்த பகுதியில டிஎஸ்பி பொறுப்புல இருந்த சுந்தரமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து அந்த பொறுப்புல இருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறாரு, சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் மீதான நடவடிக்கை என்ன அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான கேள்விகளும் இருக்கு. தொடர்ச்சியான அழுத்தத்தின் காரணமாக, தொடர்ச்சியான போராட்டம் உள்ளிட்ட விஷயங்கள் காரணமாகத்தான் தற்போது மிக முக்கியமான நடவடிக்கையானது வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த உடல்ல வந்து எந்தெந்த உறுப்புகள் மீது வந்து தொடர்ச்சியான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பதவி ஆணவத்தின் காரணமாகத்தான் காவலர்கள் இந்த அளவுக்கு அஜித்குமாரை வந்து தாக்கியிருப்பதாக நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இறப்பு வரை வந்து செல்லக்கூடிய இந்த விஷயத்துல இந்த எஃப்ஐஆர் சார்ந்த பல்வேறு கேள்விகள் வந்து நீதிபதிகள் தொடர்ச்சியாக வச்சிருக்காங்க. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையுடைய டி நகர் கூடிய அருள் சுரேஷ்குமார் தான் வந்து இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான இந்த பிரேத பரிசோதனை உள்ளிட்ட விஷயங்களை வந்து செஞ்சிருந்தாரு. அவர் தலைமையிலான டீமானது நேரடியாக நீதிமன்றத்துக்கு வந்து அவர்களுடைய அந்த அறிக்கையை வந்து தற்போது தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த அறிக்கை, அதே போல காவல்துறையினரோட நடவடிக்கை, தமிழக அரசினுடைய பதில் மனு உள்ளிட்ட பல விஷயங்களை பார்த்த பிறகாக நீதிபதிகள் இன்று மாலையோ அல்லது நாளைக்குள்ளாக வந்து மிக முக்கியமான உத்தரவுகள் வந்து வழங்கப்படுறதுக்கான அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. சரவணன்,
ஜீவபாரதி, தற்போது நீதிபதிகள் தெரிவித்த அந்த கருத்திற்கு அரசு தரப்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்படுவதாக உறுதியளித்திருக்கிறார்கள்?
அரசு வந்து தொடர்ச்சியாக நீதிபதிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து அதாவது நீங்க வந்து இந்த பொறுப்புல இருந்தீங்கன்னா நீங்களும் இதுதான் செஞ்சிருப்பீங்க, எல்லா விதமான சாட்சியங்களும் வந்து சரியாக வகையில் நாங்கள் கொடுத்துருக்கோம் உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல தற்போது இந்த விசாரணையின் போது மிளகாய் பொடி வந்து அஜித்தினுடைய பிறப்புறுப்பு அதே போல வாய் காதுகள்ல வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்ட்டு நீதிபதிகள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல எல்லா விஷயங்களும் வந்து தெளிவாக வந்து தெரியும். என்னென்ன மாதிரியான ஒரு சித்திரவதைகளை வந்து அஜித்குமார் வந்து அனுபவிச்சிருப்பார், என்ன மாதிரியான அதாவது தொடர்ச்சியாக எத்தனை மணி நேரம் வந்து அஜித்குமார் வந்து அவ்வளவு அடிகளை தாங்கி கொண்டு இறுதியாக அந்த இறக்கக்கூடிய தருவாயில் வந்து தொடர்ச்சியாக அவர் வலி தாங்க முடியாமல் தண்ணீர் வந்து கேட்டிருக்கார். அப்படி கேட்ட அந்த காலகட்டங்கள்ல மிளகாய் பொடியை வந்து அவருடைய வாய்ப்பகுதியில வந்து முழுமையாக போட்டு அவர்களை வந்து தண்ணி குடிக்க வச்சிருக்காங்க. காரணமாகவே உயிரிழப்பு அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல வந்து நிகழ்ந்திருக்கிறது. இது தொடர்பான பல்வேறு ஆதாரங்கள், பல்வேறு வாக்குமூலங்கள், அதாவது அந்த கோயில்ல வந்து பணி செஞ்ச உதவியாளர்கள், அதே போல அவருடைய நண்பர்கள், இந்த விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட கிட்டத்தட்ட 3-4 பேர் இந்த நீதிமன்ற விசாரணையில் வந்து ஆஜராகி என்ன மாதிரியான பிரச்சனை, என்ன காரணம் உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து விரிவா வந்து நீதிபதி முன்பாக தங்களுடைய வாக்குமூலத்தை வந்து அளிச்சிருக்காங்க. இதுவே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வாக்குமூலமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட காவலர்கள் மீது கடுமையான அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு சூழலாக மாறும். தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த வழக்குல என்ன மாதிரியான நடவடிக்கைகளுக்கு வந்து அரசு செய்ய தவறி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த விஷயத்த தொடர்ந்து அதிகாரிகள் மத்தியிலையும் சரி, அரசு வழக்கறிஞர்கள் மத்தியிலையும் நீதிபதிகள் தொடர்ச்சியாக எழுப்பிட்டே வந்திருந்தாங்க. அதன் பிறகுதான் இந்த ஒரு நடவடிக்கை இப்போ வந்து இந்த மதியம் இந்த வழக்கினுடைய இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஆனது வந்து சப்மிட் செய்யப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக கோயிலினுடைய அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆனது வந்து சப்மிட் செய்யப்பட்டிருந்தது. இதை பார்த்து இதை ஆராய்ந்ததுக்கு பிறகாக அடுத்தடுத்த கட்டங்கள்ல நடவடிக்கைகள் தொடர்பான அறிவிப்புகள், உத்தரவுகளை வந்து நீதிமன்றம் வந்து வழங்க இருக்கிறது.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.